வணக்கம், உமா கிருஷ்ணா, வெரிதா சிட்ஃபண்ட்லேருந்து. இன்னைக்கு நம்ம எப்படி சேவிங் மூலமாக பாரோ பண்ணி நம்ம கோல்ஸ் அச்சீவ் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். சேவிங்ஸ் மூலமாக நம்ம வந்து ரெகுலராக சேவ் பண்ணுறத ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லிட்டு இருக்கோம். ஸோ நம்ம ரெகுலர் இன்கம்லேருந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து நம்ம செட் அசைட் சேவிங்ஸ்க்காக பண்ணி அதை சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். கோல்ஸையும் பார்த்தீங்கன்னா மூணு வகையாக நம்ம பிரிக்கலாம். அதாவது ஒரு short term goal, medium term goal, long term goal. Short term goal வந்து உங்களுக்கு ஒன் டு த்ரீ இயர்ஸ்க்குள்ளே அது உங்களுக்கு முடிஞ்சிடணும். அது வந்து உங்களுக்கு ஒரு சின்ன கோலாக இருக்கலாம், ஜஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன பேசிக் கோலாக இருக்கலாம், நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலாம். மீடியம் சைஸ் வந்து three to seven years and long term பார்த்தீங்கன்னா seven plus years. So retirement, ஒரு வீடு வாங்குறது, அது எல்லாமே long term goal. Medium term கோலுன்னு பார்த்தோம்னா நம்ம ஒரு கார் வாங்குறது, அந்த மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறது எல்லாமே வந்து மீடியம் டேர்மில் வரும். அண்ட் ஷார்ட் டேர்ம் வந்து அது ஒரு எமர்ஜென்சி ஃபண்டாக இருக்கலாம், இல்லை வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஹவுஸ் ரெனோவேஷனோட ஃபண்டாக இருக்கலாம், சேஞ்ச் ஆஃப் ஹவுஸாக இருக்கலாம், இல்லை பிஸ்னஸில் வந்து சேஞ்ச் ஆஃப் லொக்கேஷனாக இருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ஷார்ட் டேர்ம் கோலில் வரும். ஸோ இது மூணுத்தையும் பிரித்ததுக்கு அப்புறமா நம்ம சேவ் பண்ணுற டுவெண்ட்டி பர்சன்ட்லேருந்து தேர்ட்டி பர்சன்ட் நம்ம ஷார்ட் டேர்ம் கோலுக்காக ஒதுக்கிடணும். நெக்ஸ்ட் தேர்ட்டி பர்சன்ட் வந்து மீடியம் சைஸ் கோலுக்கும், லாஸ்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து உங்களோட லாங் டேர்ம் கோலுக்கு நம்ம செக்ரிகேட் பண்ணி வச்சிடணும். ஸோ இப்போ நம்ம செக்ரிகேட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது ஒரு சிட் ஃபண்ட் மூலமாக நம்ம இதை எக்ஸிக்யூட் பண்ணலாம். சிட்ஸ் வந்து வெவ்வேறு சைக்கிளில் நம்ம போடணும். ஒவ்வொரு மந்த்துக்கும் ஒரு ஒரு சிட்டு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி, இல்லை பை மந்த்லி ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி கோல்ஸுக்கு பேஸ் பண்ணி நீங்கள் சிட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். சிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் டேர்ம் கோலுக்கும் மீடியம் டேர்ம் கோலுக்கும் ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். ஏன்னா ஷார்ட் டேர்ம் கோலும் மீடியம் டேர்ம் கோலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் சைக்கிள்லேயே ரெண்டுமே முடிஞ்சிடணும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வெவ்வேறு டெ டென்யூரில் சிட்ஸை ஸ்டார்ட் பண்ணி அந்த சிட்டு க்ளோஸ் பண்ணும்போது அந்த கோலும் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கிட்டே வருவோம். ஸோ அது ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். அண்ட் அடுத்தது வந்து அந்த சிட் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, நம்ம சிட் ஃபண்ட் கம்பெனி வந்து ஒரு டிரான்ஸ்பரண்டான கம்பெனியாக இருக்கும்போது நம்ம இந்த கோல்ஸை டிஸ்கஸ் பண்ணலாம். டிஸ்கஸ் பண்ணி அவங்க கிட்ட இருந்து நம்ம எந்த மந்தில் ஆப்ஷன் எடுக்க முடியும்னு பார்த்து அந்த பேமெண்ட் ஆப்ஷன் மூலமாக எடுத்து நம்மளோட சிட்ஸை நம்மளோட கோல்ஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எப்படி உங்களோட ஃபண்டை சேவ் பண்ணி அது மூலமாக பாரோ பண்ணி ஃபினான்ஷியலி பிளானிங் பண்ணி உங்களால் உங்கள் கோல்ஸ் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றது தான் நம்ம இதில் எம்ஃபசைஸ் பண்ணுறோம். So save, borrow, grow with Veritha. Thank you.